வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் ராஜா நகர் D T C P approval layout, main ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்க லேஅவுட்டு, ஒரு ஃபேமஸான லேஅவுட் இது. ஏன்னா மேக்ஸிமம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே டாக்டர்ஸு, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இப்படி நிறையா உயர் பதவியில் உள்ளவங்களாம் நிறையா இருக்கிறாங்க. ஒரு சூப்பரான ஏரியா, சேஃபான ஏரியா. இதில் ஒரு அஞ்சு சென்ட் அப்ரூவல் ஃப்ளாட்டு வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு, இருபத்தி மூணு அடி இப்படி ரெண்டு ரோடு இருக்குது. மெயின் ரோடு இருபத்தி நாலு அடியும் உள்ளே போகிற கட் ரோடு எல்லாமே இருபத்தி மூணு அடியுமா கொடுத்துருக்குறாங்க. நல்ல அகலமான ரோடு, தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியா, ஒரு சூப்பரான ஏரியா. தென்காசிக்கு பக்கத்துலேயும் குத்துக்கல் வலசைக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்கிற ஒரு சூப்பரான லேஅவுட் இது ராஜா நகர். மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பழைய லேஅவுட்டு. முன்னாடியே இந்த அப்ரூவல் போட்டாங்க. இதில் விரிவாக்கமும் இருக்குது. இதில் ராஜா நகர்லேயே ஒரு அஞ்சு சென்ட் வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு. இன்னும் வீடுகள் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது ரேட்டெல்லாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ராஜா நகரில் நீங்கள் பத்து ரூபாய்க்கு இல்லை, இந்த மனை இந்த ராஜா நகரில் இல்லாத ரேட்டு கிடைக்கும். நீங்கள் ஒரு சின்ன அமௌண்ட்டு கையில் வச்சுருந்தா போதும். நீங்கள் ராஜா நகரில் டிடிசிபி அப்ரூவலில் ஃப்ளாட் வாங்கினா உங்களுக்கு ஃப்ளாட்டுக்கே லோன் கிடைக்கும், லோன் வாங்கிக்கலாம். அளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஒரு சதுர ஷேப்பில் இருக்குது. ஃப்ளாட்டும் நல்லா இருக்குது. தார் ரோட்டு மேலே வந்தது. உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியா ஒரு ஏல் இந்த ராஜா நகர். நல்ல அகலமாக இருக்குது. நாற்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. நீங்கள் ரெண்டாக கூட ரெண்டு வீடு கட்டினா கூட கட்டிக்கலாம். இல்லை இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து போட்டால் பாதி பாதியாக கூட பிரித்து வச்சுக்கலாம் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. ராஜா நகர்லேயே இருக்கிறதுலே குறைஞ்ச ரேட்டில் இருக்கிற மனை இது. அப்ரூவல் பிளாட்டில் நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இன்றைக்கி பத்து ரூபா பதினோரு ரூபா வரைக்கும் ராஜா நகரில் போயிடுச்சு. கல் இங்கே வரைக்கும் இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி நாலு அடி இடம் சும்மா தான் கிடக்கு. நம்ம கார்டன் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.